தக்காளி மாங்கான்னு போட்டு எப்பவும் போல் குழம்பு வைக்காமல் அதே சுவையில் சூப்பரான முறையில் ஈஸியாக செம டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முக்கால் கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் தலையை மட்டும் கிள்ளிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இதை அப்படியே கழுவிட்டு முழு முழு மீனாக போட்டு எப்போவுமே குழம்பு வைப்பீங்க. பட் ஆனால் அதுக்குள்ளே வந்து வயிற்று பகுதியில் குடல் மற்றும் நீல வாக்கில் முள் இருக்கும். நான் வந்து எப்போவுமே அதை வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு லேசாக கீறினாலே அழகாக கீறிடும். இதை வந்து ஓப்பன் பண்ணி அந்த குடலோடு சேர்த்து அந்த முள்ளை வந்து நம்ம கைகளால் இழுத்தோன்னா நல்லா வால் பகுதி வரைக்குமே ஈஸியாகவே இழுக்க வந்துருங்க. முள் தனியாக வந்துடும், சதப்பகுதி தனியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டோன்னா எல்லாருமே சாப்பிட ஈஸியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு அதுவும் கேட்கவே வேணாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது போக நீங்கள் மீனை அப்படியே பெரட்டி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நடுப்பகுதியில் ஒரு சின்ன முள் மாதிரி இருக்கும். அதையும் விரல்களாலேயே பிச்சு எடுத்துடலாம். இதனால் மீன் வந்து உடைய போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி நான் எல்லா மீனையும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிவிட்டு, இது சின்ன மீன்னால ரொம்ப கொழுப்பு இருக்கும், அதனால் ரெண்டு தடவை மட்டும் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போது நம்ம குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல புளிப்பான புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துலேயே ஊறிடும். ஸோ இதை நல்லா உடச்சி அப்படியே ஊற விட்டுருக்கேன். இப்போது ஒரு கை அளவுக்கு, ஃபுல் கை அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் சில்லும் ஒரு கை அளவுக்கு சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. இது பெரிய சில்லுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை சில் தாங்க வரும். இப்போ இதோட சீரகத்தூள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அந்த விழுதை நான் ஒரு மண் பாத்திரத்தில் தான் குழம்பு வைக்க போகிறேன். ஸோ அதனால் அந்த மண் பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ காரத்துக்காக தனி மிளகாத்தூள் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன், ஃபுல் ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேங்க. இப்போ அதோட நம்ம ஊற வச்சுருக்க புளியை கரைச்சி, மேலும் தண்ணி ஊற்ற வேண்டாம், அதை அப்படியே கட்டியாக கரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கையிலேயே வடிகட்டி அந்த சக்கையை பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் புளி கரைசலை அதோட சேர்த்துக்கோங்க. இந்த புளி தான் உங்களுக்கு குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்க போகுது. இந்த மாதிரி புளி கரைச்சலை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் கலந்துக்கோங்க. ஏன்னா குழம்பு கொதிக்கிறதுக்கு தண்ணி வேணும், ரொம்ப ஊற்றிடாதீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வந்து தண்ணியாக போயிடுச்சுன்னா குழம்புல டேஸ்ட் இருக்காது. இப்போ கைகளாலேயே அந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டேன். அதோட நான் கீர்ன பச்சை மிளகாவை மூணு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிக்கோங்க. அடுத்து சுவை, மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்துக்காக நான் நல்லெண்ணெய் இதோட சேர்க்குறேங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த ஆயிலும் சேர்க்க வேண்டாம். இப்போது தேவையான அளவு தூளுப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு கூட நம்ம பின்னாடி தேவைன்னா சேர்த்து போட்டுக்கலாங்க. இப்போ இதை அப்படியே ஒரு அடுப்பில் ஏற்றி நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி கூடி வந்து கொதி வரவும் நாம் கழுவி வச்சுருக்க மீனை இப்போது ஒவ்வொரு துண்டுகளாக அதில் சேர்த்துக்கலாம்.
ஆக்சுவலாக மீன் குழம்புக்கு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நீர்த்து போயிடும். அப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க வைக்கணும். அதனால் அளவான தண்ணியே நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொதித்து வரும்போது நீங்கள் மீனை போடும்போது மீனும் மேலும் அந்த குழம்போடு சேர்ந்து நல்லா கொதிக்கணும். நீங்கள் மீன் வந்து போட்டதும் எடுக்கணும்னு நினைக்க வேண்டாம். மீன் வந்து நல்லா கொதிச்சாதான் வெந்து வரும். இப்போது நான் கரண்டியை வச்சு லைட்டாக அதை கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரம் கூட நீங்கள் தேவைன்னா உப்பு உரப்பு சரி பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் அதிகம் தேவைன்னா போட்டுக்கலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. அந்த மீன் கறியும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. ஸோ இந்த அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணாலுமே இது மண் பாத்திரத்தில் வச்சுருக்கனால இந்த கொதி அடங்க கொஞ்சம் நேரம் ஆகுங்க. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு நம்ம சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் அவசியம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.